ஒரு ஃபேஸ் பேக் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்துட்டு பாதி சாத்துக்குடி ஆரஞ்சு வந்துட்டு சாறு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள், ஒயிட் டர்மரிக். இது வந்துட்டு ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற சந்தனம், ஃபேஸ் பியூட்டி ட்ரிக்ஸுக்காக மட்டுமே யூஸ் பண்ணுற சந்தனம். இது வந்துட்டு பச்சை பயிறு, பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஹனி, டாபர் ஹனி தான், சாரி லயன் ஹனி. இது வந்து காஃபி பொடி, இது வந்துட்டு டாட்டா ஃபில்டர் காஃபி பொடி. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக் ஒன்று பார்க்கலாம். சும்மா அமேசிங்காக இருக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓவர் நைட்டில் உபமாயிடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஃபேஸு சும்மா பல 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 பலன்னு ஆகும். ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு ஒயிட் டர்மரிக், இது வந்து சாத்துக்குடி ஜூஸு, இதோட ஜூஸ் தான் இது. ஓகே, ஒரு ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து குட்டி குட்டி ஸ்பூன் போட்டிருக்கேன். கஸ்தூரி, ஒயிட் கஸ்தூரி மஞ்சள் அது. இது வந்துட்டு பச்சை பயிறு, பச்சை பயிரை அப்படியே அரைச்சி சலிச்சு வச்சுருக்கேன். இது வந்துட்டு சந்தனம் வந்துட்டு ரொம்பலாம் போட வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு இதுவும் ஒரு ஸ்பூன் வந்துருச்சு. சந்தனம், ரெட் சந்தனம் ஃபேஸ்க்காகன்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நல்லா சூப்பராக கொர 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 கொரன்னு இருக்கிற காஃபி பொடி, ஃபில்டர் காஃபி பொடி. ஓகே, இன்ஸ்டன்ட் இல்லை. இதில் வந்துட்டு ஹனி காலியாக போகுது, என்கிட்ட இன்னொரு பாட்டில் இருக்குது. ஸோ கொஞ்சமாக ஹனியும் ஒரே ஒரு ஸ்பூன் தான். இதை எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாத்துக்குடி ஜூஸு கொஞ்சம் நிறைய ஊற்றிருக்கேன் நான். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே எல்லாம் ஷோக் ஆகட்டும், ஊறட்டும். நாம் அதுக்குள்ளே இதெல்லாம் மூடி வச்சிடலாம். ஓகே, இதெல்லாம் நான் வந்து மூடிடணும். இப்போது வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போதைக்கு இதை வந்துட்டு சும்மா தான் வச்சுருக்கேன். ஹனி, காஃபி பொடி. ஓகே, இவ்வளோ தான். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம், ஒரு 2-3 நிமிஷம் ஊறட்டும். இதில் என்னென்னா சாத்துக்குடி ஜூஸு, ஒயிட் டர்மரிக் பவுடரு, வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் என்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கேளுங்க, நான் தரேன். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குது. பச்சை பயிறு, சந்தனம், ரெட் சந்தனம், காஃபி பொடி, ஹனி, இவ்வளோ தான். நிஜமாக சீரியஸாக சொல்கிறேன், பார்லர் போய் போய் காசு கொடுக்குறதுக்கு மாதத்தில் 3 வாட்டி இதே பேக்கை, இந்த மாதிரி நான் போடுற பேக் ஒன்று ஒன்று போடுறேன், அதை போடுங்க. நிஜமாக பார்லர் போகிறத விட சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு இதுதான் சொன்னேன் இல்லையா, ஒரு 2 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம் ஊறட்டும். நான் வந்துட்டு அப்புறமா ஃபேஸில் போட போகிறேன்.
ஆஃப்டர் 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10லேருந்து ஒரு 10 நிமிஷம், கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு இதை தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக செம்ம க்ளோவாகுங்க. இது நீங்கள் என்ன வேணால் போடுங்க. இதை வந்து அப்படியே செமையாக நல்லா சர்க்குலர் மோஷன் ரொட்டேஷனில் இப்படி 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 நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா அப்படி ஒரு சூப்பராக இருக்கும் ஃபேஸு. நான் ஃபேஸில் அப்ளை பண்ணலை, ஏன்னா நான் இன்றைக்கி காலையில் இது பண்ணிட்டேன். ஸோ நைட்டுக்கு ஒரு வாட்டி மேக்ஸிமம் வந்து ஈவினிங் டைம், நைட் டைமிங்கில் பண்ணுங்கள். காலையில் எதுவுமே நைட்டில் எதுவும் பண்ணாமல் ஜஸ்ட்டு அப்படியே ஒரு ஆலோவேரா ஜெல்லை மட்டும் இந்த ஃபேஷியல் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நைட் க்ரீம்லாம் போட வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு ஆலோவேரா ஜெல் இருந்தால் மட்டும் தடவி விட்டுட்டு அப்படியே தூங்கிட்டிங்கன்னா காலையில் நிஜமாக அந்த மூக்கெல்லாம் அப்படியே பள பள பளன்னு மின்னுங்க. மூக்கு அந்த சின்ன சிக்கு எல்லாமே அப்படியே பளபளன்னு மின்னும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு வந்தோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி 2-3 பேக் இருக்குது. ஒன்று ஒன்று மாதத்தில் ஒரு 2 வாட்டி இந்த பேக் போட்டால் கூட போதும். 5000 2000 3000 போய் ஃபேஷியல் பண்ண கொடுக்குறதுக்கு இதை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் கழுவிடுவேன். ஸோ நான் இப்போ வந்துட்டு நான் வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பியூட்டி டிப்ஸ் எல்லாம் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி மோட்டிவேஷனல் பண்ணால் தான் நானும் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று ஒன்றா பண்ணி பார்த்து போடுவேன். இது நிஜமாகவே சூப்பராக இருக்கும். எனக்கு பிம்பிள்ஸ் எல்லாம் போகுமான்னு எனக்கு தெரியாது, பட் கலர் வந்துட்டு நல்லா கொடுக்கும். இது கலர் கொடுக்கும், நல்லா க்ளோ கொடுக்கும் இது. Okay, thank you so much. Bye bye.